வணக்கம். Tamilnadu rain weather news. தற்போது இன்று திங்கட்கிழமை வானிலை அறிக்கையை பார்ப்போம். நாம் சொன்னது போலவே தமிழகத்தில் தென் கடலோர மாவட்டங்களில் பல இடங்களில் மிக கனமழை பதிவாகி உள்ளது. நாம் நேற்றே கூறியிருந்தோம், அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிக கனமழை என்று. அதேபோல தென் கடலோர பகுதிகளில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. தற்போது இன்றைய வானிலையை பொறுத்தவரை பார்க்கும் பொழுது தமிழக மற்றும் புதுச்சேரியின் கடலோர பகுதிகளில் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. கனமழைக்கான வாய்ப்பு மிக குறைவு. சில இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யும். தென் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில், ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது வரும் நேரங்களில். மற்றபடி ஒரு பெரிய மழைக்கான வாய்ப்பு இல்லை. அந்த சுழற்சியானது தற்போது வலுவிழந்து மாலத்தீவு அருகே நிலை கொண்டுள்ளதன் காரணமாக தொடர்ந்து நமக்கு வறண்ட காற்றானது படிப்படியாக தமிழகம் முழுவதும் வரத் தொடங்கியுள்ளதன் காரணமாக மழையின் அளவு இன்று முதல் இன்று மாலை முதல் படிப்படியாக குறையும். மீண்டும் மழை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி அல்லது இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் மறுபடியும் தெற்கு இலங்கை மற்றும் அதை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒரு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த சுழற்சியானது நமக்கு வருமா இல்லையா என்பதை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நமக்கு ஜனவரி கடைசி வாரத்தில் வருவதன் காரணமாக நமக்கு சாதகமில்லா சூழ்நிலை தான் இருக்கின்றது. இருந்தாலும் எம்ஜிஓ என்னும் அந்த மேடன் ஜூலியன் ஆஸ்கிலேஷன் அந்த ஒரு காரணியானது தொடர்ந்து நமது வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளதன் காரணமாக ஈரப்பதம் நிச்சயமாக ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதி வாக்கில் ஒரு சுழற்சி உருவாகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அது எதை நோக்கி நகரும், அந்த சமயத்தில் மேற்கிந்திய இடையூறு நம் வட இந்திய பகுதியில் வருவதன் காரணமாக அது வடக்கு நோக்கி தள்ளப்படும். அப்படி வடக்கு நோக்கி த தள்ளினால் நிச்சயமாக தென் தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. ஏனென்றால் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கிந்திய இடையூறு இதை நோக்கி வரும்போது இங்கே எந்த சிஸ்டமாக இருந்தாலும் அதை நோக்கி பயணிக்க தொடங்கும். இது ரொம்ப லோ லோட்டில் ஃபார்ம் ஆகுறதுனால இருபத்தெட்டாம் தேதி ஸோ அது வடக்கு நோக்கி வரும்போது ஃபர்தராக அது மேலே தான் கொண்டு வரும். அப்போ கீழே உள்ள அந்த ப்ரெசிபிடேஷன் மேலே வரும். அப்போ தென் தமிழகத்துக்கு சாதகமாக இருக்கும். எப்போவுமே நமக்கு மேற்கிந்திய இடையூறு சாதகமாக இருக்காது நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில். ஆனால் ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் ரொம்ப லோ லாட்டிடியூடில் ஃபார்ம் ஆகும் காரணமாக வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இப்படி கிராஸாக இப்படி போகும்போது இது வந்து என்ன ஆகும்னா நமக்கு இப்போ இந்த இடத்துல இப்படி கிராஸ் ஆகி போகும்போது இங்கே இந்த சிஸ்டம் ஃபார்ம் ஆச்சு, அது இப்படி நம்ம இலங்கை நோக்கி இப்படி மேலே வரும். அப்போ இந்த உள்ள ப்ரெசிபிடேஷன் எல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் நமக்கு ஜனவரி மாதத்தை பொறுத்தளவு ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து நமக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனால் இதே வடகிழக்கு பருவமழையில் அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் சாதகமாக இருக்காது. எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு சாதகமாக இருக்காது. சம்டைம்ஸ் அது நமக்கு பயன் இல்லாமல் கூட போகலாம். ஸோ அது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. அதை பற்றி நாம் விரைவில் தெரிவிக்கின்றேன். மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இன்று கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். தொடர்ந்து கடல் காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் தென் தமிழக மீனவர்கள், இலங்கை, தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் கன்னியாகுமரி மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நாளை முதல் கடல் மீன்பிடிக்க செல்லலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிகபட்ச மழையை நம்ம பார்ப்போம். அதிகமாக நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல மழை, மிக கனமழை பதிவாகியுள்ளது. அதாவது இந்த கடலாடி பகுதியில் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வாலிநோக்கம் ஐம்பத்தேழு மில்லிமீட்டர் மழை பதிவாகிருக்கு. ராமநாதபுரம் டவுனில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் தங்கச்சி மடத்தில் நூற்றி பன்னெண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாயிருக்கு, அதாவது ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பனில் எண்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் தொண்ணூற்றி மூணு மில்லிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இங்கெல்லாம் வந்து மிக கனமழை பதிவாகி இருக்கின்றது. நம்ம நேற்று சொன்ன தென்கடலோர பகுதியில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை, அதே மாதிரி மிக கனமழை பதிவாக இருக்கின்றது ராமநாதபுரம் மாவட்டங்கள். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டங்களையும் பல இடங்களில் வந்து கனமழை பதிவாகி இருக்கின்றது. ஸோ பார்ப்போம் அடுத்த வரக்கூடிய நிகழ்வு நமக்கு எவ்வளோ சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை சுருக்கமான மாலைகளுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.